அதனால் அவர் சர்வஜன்கிறோம். எல்லாம் சிருஷ்டி பண்ணுவார். இருந்தது, இருக்க போவது, இனிமேல் ஒரு அத்தனையும் அவர் நினைவில் இருக்குது. அத்தனையும் அவர் வந்து படிப்படியாக வெளிப்படுத்துகிறார். அது நம்ம வந்து இந்த பிரபஞ்சம் இப்போ அவருடைய வெளிப்பாடு தான். நாமெல்லாம் அவருடைய நினைவுலேருந்து நம்ம வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நினைவுன்னு நமக்கு தெரியாமல் நாமெல்லாம் நிஜம்னு நினைக்கிறோம். அப்புறம் அந்த பிரகிருதியில் ரஜோகுணம் இருக்கும் இல்லையா, அதுக்கு அவித்யான்னு பேர் வச்சது சாஸ்திரம். அவித்யாவில் அவர் அந்த பிரகாசம், அவர் தான் அவர் ஞானமாச்சு. ச மாயையில் அல்லது சத்துவத்தில் இருந்தார்னா உலகம் படைக்கின்ற அறிவாளி ஆயிடுறார். இந்த அவித்யாங்கிற ரஜோகுணத்தில் வந்துட்டாருன்னா அவர் சைதன்யம் என்ன ஆகுதுன்னா ஜீவன் ஆயிடுது, கர்த்தாவாயிடுது, கர்த்தா போக்தாவாயிடுது. அப்புறம் மூணாவது இருக்குதுல்ல தமோ குணம், அதில் அந்த சைதன்யம் போகுது. அப்போ அவர் அதோட கலக்கும்போது அவர் ஜட உலகமாயிடுறார். சத்துவமாக இருக்கும்போது ஜகத்தை படைக்க வேண்டிய அறிவு மாத்திரமா இருக்கு, அறிவாளியாக இருக்கிறார். அதே சைதன்யம் இந்த அவித்யா என்றதுக்குள்ள போகும்பொழுது அநேகமான ஜீவர்களாக ஆயிடுறார். தமோ குணத்தில் கலக்கும்போது இந்த பஞ்சபூதங்களாகிட்டு சரீரமாக மாறிடுறார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இல்லை, தமோ குணம் தானே அவித்யா, நீங்கள் ரஜோகுணத்தை அவித்யாங்கிறீங்களே அப்படின்னு நம்முடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாங்க. எங்கேயாவது கேட்க மாட்டாங்களா எனக்கு ஒரு கே ஆசை. கேட்டதால் ரொம்ப சந்தோஷம். இந்த ரஜ சத்துவம் தமசுங்கிறதே குணம்னு தான் எடுத்துக்கணும். அவித்யா தமசில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவித்யா எங்கே இருக்கும்? அறிவில் தானே இருக்கும். தமசுங்கிறது ஜடம், அதில் அவித்யா இருக்குதுன்னு ஏன் சொல்லணும்? இந்த இடத்துல ஜீவன் கிட்ட தான் அவித்யா இருக்க முடியும், அறியாமை. ஏன்னா அவன் அறிவுடையவன். இந்த ரஜஸில் செயல்பாடுடைய அறிவாக மாறுது இந்த சைதன்யம். அங்கே அறிவு அறியாமை தான் முதல்ல அதுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு நம்ம அப்படிதான் சொன்னோம். இருந்தாலும் அவங்க ரஜஸ் தமசுன்னு பார்க்கும் பொழுது தமசுக்கு தான் அறியாமை பொருத்தமாக இருக்குது, இருளுங்கிறாங்க. நீங்கள் வந்து ரஜஸுக்கு போய் அந்த அவித்யா கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவித்யாவை பற்றி நம்ம கொஞ்சம் யோசிப்போம். அவித்யா அப்படின்னா தமிழில் அறியாமை.
அறியாமை அப்படின்னா நீங்கள் என்ன கேட்பீங்க? எதை பற்றி அறியாமைன்னு தான் கேட்கணும். ஐ ஆம் இக்னோரண்ட் அப்படிங்கிறேன். சார் what about what அப்படிங்கிறேன். எவ்வளோ I don't I don't know anything about algebra, I don't anything about stock exchange, I don't know anything about Africa, அங்கே நான் போனதே இல்லை அப்படின்லாம் சொல்கிறோம். இக்னோரன்ஸ், அவித்யா, அஜ்ஞானம்னு சொன்னால் எதை பற்றி இதுன்னு சொல்லியாங்க. இப்போ அவித்யான்னு ஒன்று இருக்குதா? அது சட்டிப்பானை மாதிரி ஒரு பிரமேய வஸ்துவாகவோ இந்திரியத்தினால பார்க்கக்கூடியதாவோ அது இல்லை அப்படின்னு நினச்சக்கூடாது. சங்கரருக்கும் ராமானுஜனுக்கும் இங்கே தான் ஒரு சண்டை வருது. சங்கரர் அவித்யா பற்றி சொல்கிற விஷயத்தை ராமானுஜர் சத்தியம்னு எடுத்துக்கிறார். இப்போ அந்த டிஸ்கஷன் வேண்டாம். ஒரு காலத்தில் நம்ம சங்கரர் ராமானுஜர் நம்ம கோஷ்டி பிரிஞ்சுக்குவோம், பட்டிமன்றம் நடத்துவோம். அத்வைதத்தை அவர் விசிஷ்டாத்வைதங்கிறார், இது அத்வைதங்கிறார். இந்த அவித்யாங்கிறது எதை பற்றியோ ஒரு அறியாமை தான். அது ஒரு இருப்பு இருக்குதா? அது ஒரு பொருளா? ஒரு மறைக்குதா? உங்களுக்கு எதை பற்றியோ ஒரு அறிவு இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? பித்தகோலோபியம் டல்சி ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
இந்த அறியாமை உங்களுக்கு இருந்து தெரியுமா?
நான் என்ன எனக்கு என்ன தோணுன்னா ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும்.
என்ன மாதிரி தோணுது?
ஏதோ ஜெல்லி மாதிரி, ஏன்னா அந்த வார்த்தைகள்
பித்தலோ பித்தகோலோபியம் டொல்சி
அவர் ஏதோ வேற
டியூஎல்சிஐ
எனக்கு அப்படியே கிரியேட் ஆகுது.
யாருக்குமே தெரியல இல்லையா? ஆமாம், இந்த தெரி இது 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 அஜ்ஞானம் தானே இருந்தது அவங்கக்கிட்ட. இருந்ததுனால தான் இப்போ நீங்கள் அதை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க. அது என்ன இப்போ தெரியறதுக்கு ஆர்வம் வந்துருக்குதுல்ல, அதுக்கு ஆர்வத்தை தூண்டினது யாரு? அதை பற்றி அறியாமல் இருந்தது. அறியாமல் இருந்தது யாருக்கு?
எனக்கு
அறிவுக்கு. அப்போ அறிவுக்கு அறியாமல் இருக்கலாமா?
இருக்காங்க
இருக்கலாம்ல. ஏன் அறிவுக்கு அறியாமல் இருக்கக்கூடாதா? அதுக்கு தான் இருக்கணும். அறிவற்றதுக்கு அறியாமல் இருக்குதுன்னு யாரும் சொல்ல வேண்டியதில்லை. கல் மண்ணுக்கு அறியாமல், அறிவுடையவனுக்கு தான் அறி. அப்போ சுத்த சைதன்யத்துக்கிட்ட அறியாமை பற்றி பேச்சே கிடையாது. ஏன்னா ரெண்டாவது இல்லாதது. அதுவே சிருஷ்டின்னு வந்துடுச்சுன்னா அது அறியாமையை தான் வச்சு பிறக்குது. இப்போ ஜீவனுக்கு முதல் முதலீடே என்ன? அறியாமை தான். அறிவு கொடுத்துட்டா அவன் ஏன் ஜீவனாக இருக்கிறான்? தன்னறிவு கொடுத்துட்டா அவன் எப்படி ஜீவனாக இருக்க முடியும்? அவன் பிரம்மமாவே இருப்பானே. அப்போ சிருஷ்டியே இல்லையே, தேடலே இருக்காது.
தேடலே இருக்காது.
அப்போ ஜீவனுக்கு ஜீவனை பிறக்க வைக்கிறதே, ஜீவத்துவத்தை கொடுக்கறதே அறியாமை. எதை பற்றி அறியாமை? தன்னை பற்றி அறியாமை.
தன்னை பற்றி அறியாமல் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
சரியா? எப்படி பித்தகலோசியம் டல்சி பற்றி தெரியுமா? நான் சொன்ன பிறகுதான் அது மாதிரி அறியாமல் இருக்குது உங்களுக்கு தெரிய வருது. இந்த பிறவி முழுக்க அதை பற்றி தெரியாமலே நீங்கள் போயிடுவீங்க.
சரி சாமி, அது அப்படின்னா என்னங்க சாமி? அது
கொடுக்காப்புளி.
கொடுக்கா புளியா? அது அதுக்கு இவ்வளவு ஒரு வித்தியாசமான பேரா?
ம் தெரியல சாமிக்கு திடீர்னு ஏதாவது சொல்லணும்னு உங்கள் வாயில நுழையாத ஒரு பேரை சொல்லணும். இந்த மாதிரி நிறைய இருக்குது பேர்.
அது இருக்கு சொல்லுங்க சாமி.
பாட்டனில இருக்குங்க
பித்தகோலோபியம்
கோலோபியம்.
டல்சி, டியூஎல்சிஐ, பித்தகோ.
மேடம். பாட்டனில இந்த இந்த செடிக்கு கூட பேர் புரியாத பேர் இருக்கும்.
ஆமாம் ம் ஆமாம்.
எல்லா இதுவுமே புரியாத பேர்.
புரியாது பேரு.
இங்கெல்லாம் வேலி கட்டியிருக்குது கிளீரோடென்ட்ரான்.
ஓ, ஹீரோ
எல்லா பேரும்
ஆமாம். இது பகோடா, இது வந்து ஆல்மண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இது பேர் சொல்கிறேன்.
எனக்கு ஒரு அறியாமை பற்றி
அப்போ அறியாமைங்கிறது ஒரு பொருளாக இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்கிட்ட அறியாமை அறியாமை எப்போ தெரிய வருதுன்னா அது சம்பந்தமான ஒரு கேள்வி வரும்போது தான் நமக்கு அது தெரியலங்கிறது தெரிய வருது. அப்போது அறியாமை இருக்குதா அப்படின்னா இருக்குதுன்னு சொல்லலாம்.
அறியாமை இருக்கிறதுக்கே அறியாமைக்கே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தேவைப்படுது.
ஏன்னா அது இருக்குதுன்னு சொல்ல வேண்டியதுன்னா ஞானம் வந்தால் இல்லாமல் போயிடுது இல்லை.
ஆமா
அப்போ இல்லாமல் போனதுனால இருக்குதுன்னு தானே அர்த்தம். அறியாமை இல்லாமல் போகுது. அப்போ இல்லாமல் போகிற வரைக்கும் இருக்குதுன்னு தானே அர்த்தம். அப்போ எது இல்லாமல் போகுதோ அதுக்கு முதல்ல இருந்திருக்கணும். இல்லாததுக்கு அது அழிக்க வேண்டியதில்லை. அப்போ அஞ்ஞானம் அழிவதனால
இருக்குது,
அது இருந்தாகணும். இருந்தால் தான் அழிக்க முடியும். ஆனால் இருப்பது தெரிய மாட்டேங்குது. அதுதான் அஞ்ஞானம். இருப்பது அஞ்ஞானம் இருப்பதே தெரியல பாருங்க, அதுதான் அஞ்ஞானம்.
தெரிய மாட்டேங்குது.
ம்
இருக்குது
அஞ்ஞானம் வந்து ஒரு அஞ்ஞானம் கிரியேட் ஆகிறது ஒரு ஒரு பார்டரை அது கிரியேட் பண்ணிருக்கு. அதுக்குள்ள ஃபில் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் அப்புறம் அது ஃபில் பண்ண உடனே அது அஞ்ஞானம்.
ஆமாம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா ஒரு பித்தப்பள்ளியம் சிலசின்னு சொன்னீங்க.
ஆனால் நீங்கள் ஜெல்லின்னு தானே சொன்னீங்க. அதே மாதிரி ஆத்மாங்கிற அஞ்ஞானத்தினால நான் ஜீவன்கிறது வந்துடுச்சு.
அது வந்து
நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டீங்களே, போட்டுடுச்சு இல்லையா?
கொடுக்கா புளிங்கிற அஞ்ஞானா ஜெல்லின்னு அவருக்கு வந்துருச்சு.
அதே மாதிரி நம்மகிட்ட நான் ஆத்மான்னு தெரியல, உடனடியாக நான் சரீரம்.
அதே மாதிரி
நம்ம வந்து ஒரு பார்டரை கிரியேட் பண்ணிடலாம். அறியாமைங்கிற பார்டரை கிரியேட் பண்ணிட்டு அது ஃபில்லிங் இல்லாமல் இருக்கும்.
ம் ம்
அது ஃபில்லிங் அது வரைக்கும் அது எம்டி ஸ்பேஸாக தான் இருக்குது.
ஆமாம்.
தெரிஞ்சும் தெரியுமா தெரியாதா அப்படி ஒரு பொருள் இல்லாமல் இருக்குது. அதை பற்றி கேள்விப்படுறப்ப இப்போ ஆப்பிரிக்கா பற்றி புதுசாக கேள்விப்படுறோம்னு வச்சுக்கோங்க. ஆப்பிரிக்கானா என்னன்னு தெரியாதவங்க அதுக்கு ஒரு பார்டர் நம்ம உண்டாக்கிடணும். அது ஒரு பாக்ஸ் மாதிரி, எம்டி பாக்ஸாக இருக்குது.
சரி, அறியாமையாக இருந்தது எது?
ம் என்னங்க சாமி,
அறியாமையாக இருந்தது எது?
அறிவுதான் இருக்குது.
அறிவுக்குள்ளதான் ஒரு அந்த பாக்ஸ் கிரியேட் ஆகுது.
அப்போ ஏன் அப்போ அறியாமை எங்கே இருக்குன்னு கேட்டேன், அது நீ எப்போ அறிய முயற்சியோ அப்போ இருக்குது.
அப்புறம் அப்புறம் வந்து அந்த பாக்ஸை ஃபில் பண்ணுறதுக்கு அலையிறோம்
நீங்கள் ஒவ்வொரு அறிவு பின்னாடி அறியாமை தான் இருக்குதுங்க.
நம்- நம்மளே.
உங்களுக்கு பித்தகலோபியம் அறியாதனால தான் அந்த அறிவு தேடுறாரு.
ஜெல்லின்ற ஒரு அறிவை கண்டுபிடிச்சு ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு.
அப்போ ஒவ்வொரு அறிவுக்கும் பின்னாடியும் அதை பற்றி அறியாமை இருக்குது. ஒவ்வொரு அறிவுக்கும் முன்னாடியும் அதை பற்றி அறியாமை இருக்குது. அந்த அறிஞ்சவொடனே அந்த அறியாமை அன்னைக்கே அறிஞ்சு போயிடுது.
இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டுமா?
அது ஃபில் ஆயிடுச்சு, ஃபில் ஆயிடுச்சு.
ம் அப்போ அறியாமை அறிவிலே நிரந்தரமாக இருக்குது.
அறிவுல கண்டுபிடிக்கிற வரைக்கும்
எப்போ அந்த அறிவு அறிய வேண்டும்ங்கிற துடிக்கும் போது, அப்போ அந்த துடிப்பு தானே ரஜோகுணம்.
நீ எதை கேட்டு
சார்
அதனால தான் அதுதான் அதுக்கு தான் நான் வந்தேன். அந்த அறிய வேண்டும்ங்கிற துடிப்பு தான் ரஜோகுணம், அந்த ஆக்ஷன். இப்போ அவித்யா மேக்ஸ் you to act. அப்போ அது ரஜோகுணமாக தான் இருக்க முடியும். இப்போ ஒருத்தர் ஆக்டிவிட்டியில் இருக்கும் பொழுது அது அறிவது இல்லை. இப்போ ஆக்டிவிட்டியில் இருக்கிறது எப்படிங்க அறியும்? இப்போ நம்ம வச்சுக்குவோம், இது சமுத்திரம் அல்லது உங்களுடைய ஆத்மா, நீங்கள் நான் நான் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. இது இப்போ எண்ணம் தோன்றுது, ஒரு எண்ணம் இப்போ அலையாக தோன்றுது. இது சமுத்திரம்னு சொன்னேன் இல்லையா? ஒரு எண்ண அலை தோன்றுது, தோன்றி மறையுது. அந்த எண்ணத்தை அறிஞ்சது யார்? எண்ணமா சமுத்திரமா?
சமுத்திரம் தான் சார்.
சமுத்திரம் தான் அறிவு.
ஆ, சமுத்திரம் தானே அறியும். ஆத்மா தானே சைதன்யம். இந்த எண்ணத்துக்கு சைதன்யம் கிடையாதே, அதுல தோன்றிய ஒரு ஒரு விகாரம் தானே. அப்போ தோன்றியது எப்படி தன்னை அறியும்?
ஆஹா,
தோன்றியது அறியாது.
அறியாது இல்லை.
அறிய முடியாது.
அப்போ தோன்றாதது எப்போ அறிஞ்சிட்டு தானே இருக்கும். ம் அப்போ நாம் எப்பவுமே தோன்றாதவர்கள். ந ஜாயத்தே நெம்பிரியத்தே, தோன்றுவது விட எழுது. ஆனால் தோன்றி மறைவது எப்பவுமே ஜடமாக தான் இருக்கும், அறிவற்றதாக தான் இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ தோன்றி மறைவது ஆக்ஷன் தானே, கர்மா தானே.
எப்படி சொல்றாங்க?
ஆமா,
ஏன்னா அது அறி தன்னை அறியறது இல்லையே. அலை தன்னை அறியலன்னு அறியறது இல்லை, தண்ணி தான் அறியுது. ஆத்மா தான்
இல்ல, அந்த அலைதான்.
தன்னை தானே அறியாது.
அலைதான் அலை தெரியுமா?
ஆ, தெரியாது.
அதான் இப்போ இது ஆத்மா சைதன்யம், இதில் எண்ணங்கள் தோன்றுது. இப்போ நம்ம காலையில் கிருஷ்ண பகவானை பற்றி சொன்னோம் இல்லையா? அந்த வரிசையான எண்ணங்களெல்லாம் தோன்றி தோன்றி மறையுது. அந்த எண்ணங்களே எண்ணங்களை அறிஞ்சுதா?
அது அறியாது.
நான் தானே எண்ணங்களை உற்பத்தி பண்ணி நான் இப்போ கிருஷ்ணரை பார்க்குறேன். கிருஷ்ணருங்கிற எண்ணத்தை உண்டாக்கி அதையே அறிகிறேன். இப்போ எண்ணத்துக்கு வேண்டிய பொருளும் நானே, அதை அறிபவனும் நானே. சத்தா ஸ்பூர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். அதனால இந்த எண்ணங்களே எண்ணங்களை அறியுமா?
எண்ணங்களே என்ன
ஏன்னா இந்த எண்கோண வடிவம்னு ஒரு எண்ணம் வந்த உடனே அது எண்கோண வடிவங்கிற எண்ணம் எண்ணத்தை அழிஞ்சுதா?
தானே
இல்லை, அது மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் உள்ளே வந்துட்டார். அப்போ கிருஷ்ணருங்கிற எண்ணம் வரும்போது அந்த எண்ணம் இல்லை. யாரோ ஒருத்தன் அதையும் பார்த்தான், கிருஷ்ணரையும் பார்த்தான், கிருஷ்ணர் மறைஞ்ச பிறகு தீபத்தையும் பார்த்தான். யாரோ ஒருத்தன் மாறாமல் இருக்கிறான் இல்லையா? இப்போ மாறுகின்றது எல்லாமே பிரமேய வஸ்து, அறியப்படும் வஸ்து. என அறிவற்றது, அறியப்படுவதெல்லாம் அறிவற்றது. இப்போ சொல்லுங்க, இப்போ ரஜஸ் எது? இந்த ஆக்ஷன்ல இருக்கிறது தானே, தோன்றி மறையிறது தானே செயல். அந்த செயல் இருக்குன்னா அதுதானே அறியாமையாகவும் இருக்குது. அப்போ ரஜஸே அவித்யான்னு சொல்கிறோம்.
அறியாம
இப்படின்னு நம்ம சொல்லணும். இப்படி கிளாஸில் உட்காந்தா தான் சொல்ல முடியும். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் போட முடியுமா?
இவ்வளோ பெரிய உதாரணம் சொல்லுவேன்.
சார், அந்த மெசேஜ் யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு இந்த வகுப்பு.
ஆமாம். அப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து தொழிலில் இறங்கிட்டோம்னா எங்கே அறிவு வரும்? கர்மத்தில் இருந்தால் எப்படி ஞானம் வரும்?
அதில் இருக்கும்போது அதில் அதில் தான் ஃப்ளோட்டிங்.
ஆமாம். அதனால் கர்மத்தினால் ஞானம் கிடையாது. கர்மத்தை விட்டால் தான் ஞானம். ஆனால் கர்மத்தோடு தான் ஞானம் வரும், கர்மத்திலும் ஞானம் வரும்னு சங் ராமானுஜர் சொல்கிறார். அது சரணாகதி பிரபத்தி. இந்த ரெண்டு கர்மமும் தான் உனக்கு ஞானத்தை கொடுத்து மோட்சம் தருங்கிறார். அடிப்படையிலே அதை ஃபிலசாபிக்கலாக நம்ம ஆர்குமெண்ட் போனோம்னா ராமானுஜர் குறை சொல்ல விரும்பலை. அவர் சொல்லுவது வந்து மோட்சங்கிறது வந்து இறைவனோடு பக்கத்தில் இருக்கிறது, பிரம்மமாக மாறுறதில்லை, அவரோட ஒரு அம்சமாக மாட்டிக்கிறது. அவர் உடம்புல போய் ஒட்டிக்கணும். ஈஸ்வரனுங்கிற பெரிய சரீரத்தில் நாமளும் ஒரு புடிச்சு போயிட்டு அவர் தன்மையெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கணும் அப்படின்னு அவருடைய மெத்தடு. அதுக்கு அவருடைய சாதனங்கள் பக்தியும் சரணாகதியும். பக்தி பிரபத்தி, பக்தி பிரபத்தி, சரணம், எல்லாத்தையும் ஒப்படைச்சிருது.
இதை பற்றி என்ன
எல்லாம் ஈஸ்வரன் செயல், எல்லாம் ஈஸ்வர பிரதா பிரசாதம் அப்படின்ற ஒரு பக்தி நிலையும் மோட்சத்தை தருங்கிறார். It liberate you from ஜீவத்துவம். Eternal life கிடைக்கும். வைகுந்தத்தில் நாராயணன் பக்கத்தில் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு துவைத பாவத்தில் இருக்கிறாங்க. அத்வைதமும் சொல்கிறாங்க. எப்படின்னா நாராயணனும் நரனும் ஒன்று தான். அவர் பெருசு, நீ சின்னது. பெரிய ஃப்ளேம், அதில் ஒரு தீப்பொறி, அது மாதிரி நீ சின்ன ஜோதி, அது பெருஞ்சோதி, அதில் கொண்டு போய் கலந்துடணும்.
இப்போ ஜோதியாவது ஜோதி கலந்து, ஆனால் ஜோதியோட கலந்து ஜோதி ஆயிடுச்சு. இது ஒரு ஜோதி ஆகிடும். இங்கே இல்லை, ஐடென்டிட்டி இருக்கணும்.
ஓ, குட்டி ஜோதி. நான் நான் இருந்தா
குட்டி ஜோதின்னு நான் இருக்கணும். அப்போ நான் வைத்து கொண்டு தான் இந்த மோட்சம் அடைகிறோம். இங்கே நான் அழிந்த பிறகு தான் மோட்சம்னு வேதம் சொல்லுது. நான் இருந்து கொண்டே மோட்சத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா வாசுதேவன் தேவதத்துவன் வைகுண்டத்தில் போய் தேவதத்தனாக தான் இருக்கணும்.
அப்ப அவங்களோட இதுன்னு நான் அனுபவிக்கிற வேணுமா?
ஆமாம். அப்போ லக்ஷ்மி அல்லது வந்து கமலா சொர்க்கத்துக்கு போனால் பொம்பளையாக தான் இருக்கணும்.
அவ்வளோதான் இருக்கணும். மாறிட்டா அப்புறம் நான் எதுக்கு சொல்லுங்க?
ஆமாம். நம்ம ஆம்பளை மாறினா வேற யாரும் அனுபவிக்கிறாங்க. நான் பண்ண புண்ணியத்தெல்லாம் கமலாவாக நான் செய்தது கமலாவாக அனுபவிக்கணும். தேவதத்தனா இருப்பேன். அப்போ அது பூமியிலே இருக்கத்தானே ஒன்று தானே. உன்னுடைய ஐடென்டிட்டி இப்போ உன்னுடைய தன்மை என்னவோ அதுதானே நீ கொண்டு போக போகிற. அதனால விசிஷ்டாத்வைத நம்ம ஒரு நாள் இந்த வேத பாடெல்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு நேரடியாக மோதக்கூடிய மல்லன், பிரதம மல்லன் நியாயம்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் அடிச்சுட்டு பெ பெரிய ஆள் அடிக்க வேண்டியதில்லை. பெரிய ஆள் அடிச்சிட்டோம்னா அந்த பேட்டையில் இருக்க சின்ன ரவுடிங்கெல்லாம் நம்ம கிட்ட வந்துடுவாங்க. தலைவனை அடிச்சிட்டோம்னா அந்த தெருவில் இருக்கிற எல்லா ரவுடிகளும் நமக்கு சலாம் போடுவாங்க. இல்லைன்னா சின்ன ரவுடியிலேருந்து அடிச்சுட்டு மேலே போகணும். முதல்ல அவனையும் அடிச்சிடலாம். அது பிரதம மல்லன் நியாயம்னு பேர். பிரதம மல்லன்னு அடிச்சிட்டோம்னா குட்டி மல்லன்னா நம்ம அடிக்கணும் வேண்டியதில்லை, அவனே வந்து சாமி விட்டுருங்கன்னு போயிடுவான். இப்போ வேதாந்தத்துக்கு அத்வைதத்துக்கு பிரதம மல்லனாக இருக்கிறது விசிஷ்டாத்வைதம்.
இப்போ அது தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் சார் விசிஷ்டாத்வைதம்.
ம் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா வைஷ்ணவைட்ஸ் நிறைய இங்கே தான் இருக்கிறாங்க. நார்த்தில் இருக்கிறாங்களா? நிறைய இருப்பாங்க. ராமரே வைஷ்ணவர் தானே, வியாசர் வைஷ்ணவர், வைசம்பாயனர். அதெல்லாம் வேண்டான்னு நான் சொல்லலை. நிறைய கர்ம சங்கிகள் இருக்கிறாங்க. கர்மத்திலேயே ஈடுபடுறவங்களுக்கு கர்மத்து மூலம் மோட்சம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த ஞானத்துக்கு அவங்களால முடியல. அதனால் அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமே. அதனால் அவங்களையும் கடைத்தேர் வழிவதற்கு ராமானுஜர் பண்ணார். ராமாருடைய சீர்திருத்தங்கள்லாம் சங்கரரிடம் மிஞ்சிடும்.
சுவாமி இதுல வந்து
எல்லா ஜாதியுமே கோயிலுக்கு கொண்டு வந்தார். ம் ஸ்ரீரங்கத்தில் எல்லா ஜாதி மக்களும் அவர் பீரியடுக்கு அப்புறம் தான் வழிபட போனாங்க. முதல்ல அக்ரஹாரம் மட்டும்தான் அதை பயன்படுத்துச்சு, மீதி யாரும் உள்ளே போக முடியாது. இன்றைக்கி ராமானுஜர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செய்த சீர்திருத்தத்தை தான் எல்லாருக்கும் கொண்டு வந்தார். எல்லாருக்கும் உகந்தது விசிஷ்டாத்வைதம், முமுட்சுக்களுக்கு உகந்தது அத்வைதம். இங்கே முமுட்சுகள் யாரும் இல்லை, எல்லாம் கர்த்தா போக்தா தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு விசிஷ்டாத்வைதம் மூலம் பக்தி மூலமும் பிரபத்தி சரணாகதி மூலமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ரெடி. சுவாமி, சொல்லு சுவாமி. எல்லாருக்குமே அடிப்படை வந்து உபநிஷத்துல தான் இருக்கு, ஆச்சாரியர்கள்லாம் விவரிக்கிறாங்க. இப்போ எப்படி முற்றிலும் வேற வெவ்வேறு பாதையில் இருக்கிற விஷயங்கள் அவங்க ஒரே கொண்டு இருக்கிறாங்க?
சொல்லப்போனால் பிரம்மசூத்திரத்துக்கு சங்கரர் வந்து அத்வைத பரமாக எழுதியிருக்கிறார். அதே பிரம்மசூத்திரத்துக்கு ராமானுஜர் விசிஷ்டாத்வைத பரமாக பாஷ்யம் எழுதியிருக்கிறார். அதாத்தோ ஜிக் பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு ஒரு முதல்ல சூத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா, அத்தக அத்தக பிரம்ம ஜிக்ஞாசா,
அதையே ரெண்டா பிரிச்சுட்டாரு.
பிறகு எனவே பிரம்மத்தை அறிய வேண்டும் அப்படிதான் அவர் சொல்றார். அத்தக அத்தகனா பிறகுன்னு சொல்லலாம், எனவேன்னு சொல்லலாம், ரெண்டும் ரெண்டு அர்த்தம். பிறகுனா எதன் பிறகு, எனவேன்னா என்ன எனவே? இப்போ வியாசர் அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை, சூத்திரம் மட்டும் எழுதிட்டார். அப்போ பிரம்மத்தை அறிய வேணும், எப்போ? இதன் பிறகு. எனவே எனவே ஏன் புரியலல்ல? அப்போ சங்கரருக்கு ஒன்று சொல்றார், சமதமாதி ஷட்கம் ஒருத்தம் அடைந்ததுனால எனவே பிறகு இந்த கர்மத்தினால் இந்த ஞானம் கிடைக்காது, இந்த கர்மத்தினால் வைராகியம் கிடைக்காது என்று தெரிந்ததால் இவன் பிரம்மத்தை அறிய ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சங்கரர் சொல்றார். இவர் வேற மாதிரி சொல்றார். இவன் எனவே இவன் சரணாகதி அடைந்ததனால் பக்தி செய்து முடித்த பிறகு, அதக அதக அவர் சொல்ற அர்த்தம், சரணாகதி அடைந்தது என்னிடம் பக்தி செய்த என்னையே, இதெல்லாம் பகவத்கீதையில இருக்குது, என்னையே அடைந்து என்ன எனக்கே சேவை செய் அப்படின்னு தான் சொல்றார். அதுச்சா நான் உன்னையில் எடுத்துக்கொள்வேன், எனக்கு மம பிரிய. அப்ப அதே ஸ்லோகத்தை இதே பிரம்ம அப்ப முதல் சூத்திரத்துக்கே அவர் வந்து என்ன சொல்றாரு, இங்கே சமதமாதி சட்கம் இல்லை, இங்கே பக்தியும் பிரபத்தியும் தான் அவர் முன்னாடி வைக்கிறார். எனவே பிறகு பிரம்ம ஜக்ஞாசம். இப்போ ஞானத்தை வந்து கர்மத்தின் பிறகு தான் பண்ணணும், இங்கேயே உனக்கு மோட்சம் கிடைக்குது, அதுக்கப்புறம் நீ பிரம்மன் தான் தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ நீ ஞானத்தினால நீ பிரம்மமால, கர்மத்தினால முட்டி மோதி இறைவன்கிட்ட விழுந்து புரண்டு அழுது நீ அதை கிடைச்ச பிறகு நீ தான் நான் அப்படின்னு அவர் சொல்வார் அப்படின்னு அவர் சொல்கிறார். நீ சங்கர் சொல்கிறாரு, நீ நீ தான் அதுன்னு தெரிஞ்ச பிறகு கர்மமெல்லாம் ஒழிஞ்சு போயிடும். நீ கர்மத்தெல்லாம் முடித்த பிறகு ஞானம் வரும்னா எப்படி முடியும்? இது நிறைய லாஜிக்கலாக இருக்குது. இன்னும் அவரை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணுறார்.
நாலு சூத்திரத்துக்கும் பக்காவாக எழுதியிருக்கிறார். நமக்கு ஆடியன்ஸ் இப்போ இல்லை, நல்ல ஒரு ஆடியன்ஸ் வந்துட்டாங்கன்னு வைங்க. அப்போ நம்ம பிரம்மசூத்திரத்தை ரெண்டு பக்கமும் பார்ப்போம்.
சரி.
உலகத்தில் ராமானுஜரையும் சங்கரரையும் பிரம்மசூத்திரத்துக்கு உரை கொடுத்தவங்க யாருங்க இருக்குதாங்களா? இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கல.
மருத்துவர் மருத்துவர்.
ம் இல்லை, மாணவர்களை சொல்லி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு.
எங்க சாமி சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
நான் ஆசிரமம், ஆமாம், சில ஆசிரமத்தில் அது தவிர்க்கப்படுது. காரணம் மாணவர்களுக்கு போதிய அந்த கிராஸ்பிங் பவர் இல்லை. இன்னொன்று, அது தெரிஞ்சு என்ன ஆக போகுது, நாம தான் பிரம்மமாச்சே. அப்புறம் இவங்களுக்கும் இதெல்லாம் எதுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம், அவன் நேரடியாக பிரம்மம்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்றாங்க. சில சமயத்தில் தான் நமக்கு வந்து இந்த விசாரணை மனனம் செய்ய வேண்டியது. செய்தால் என்ன தப்பா, நம்ம தான் வாழ்நாள் இருக்குதே, மீதி நேரத்தை இப்படி மனனம் செய்தே நம்ம கழிப்போம்.